இப்போ நம்ம திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டான கர்மா என்ன, அதுக்கான நிவர்த்தி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்திருப்பாங்க. இங்கே 1 2 3 பாதமும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மிதுனத்தில் தான் இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா மிக பிரம்மாண்டமான முறையில் எதை செஞ்சாலும் இவங்க பிரம்மாண்டமான முறையில தான் செய்வாங்க. அதே மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வளைஞ்சு நெளிஞ்சு கொண்டு போகக்கூடிய ஒரு திறமை இவங்க கிட்ட இருக்கும். நீங்க ஒரு ஆபீஸ்க்கே போனீங்கனாலும் ஒரு சின்ன வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை செஞ்சு அவங்க முதலாளிகிட்டயே பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அறிவு திறமை எல்லாமே அந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்ப இடம் எந்த இடத்துல கிடைச்சாலும் தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு தயங்காத மனசுள்ளவங்க தான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 2 3 4 பாதங்கள் பாத்தீங்கன்னா அம்சத்துல 1ஆம் பாதம் தனுசுல விழுகும், அடுத்தது 2ஆம் பாதம் மகரத்துல விழுகும், 3ஆம் பாதம் கும்பத்துல விழுகும், 4ஆம் பாதம் மீனத்துல விழுகும். இப்ப இந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்குன்னா, என்னதான் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்து மிதுன ராசியில பிறந்திருந்தாலும் அவங்க எல்லாமே அடாப்ட் ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இவங்க மற்றவங்களுக்கு தான் பலன் கொடுப்பாங்களே வளைஞ்சு இவங்களுக்கு பலன் கிடைக்காது. அப்ப நண்பர்கள், பார்ட்னர், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். திருமணம் லேட் ஆகும். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். தாம்பத்தியத்தால் குழந்தை பெறக்கூடிய அந்த பாவமானது இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். யாருக்கு? திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கடன் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அல்லது கடன் இல்லை அப்படின்னா ஏதாவது ஆஸ்பத்திரி செலவு வந்துடும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு சிக்கல்ல போய் மாட்டி அதன் மூலயமா இவங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்துருவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க கடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட், பத்திரம், இது சார்ந்த விஷயங்கள்ல தான் அவங்களுக்கு கடன் அதிகமா ஏற்படும். அதை மீட்க முடியாம இந்த பேங்க்ல லோன் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் தான் இந்த 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அடுத்தது இந்த 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கம்மியா இருக்கும். அடுத்தது பூர்வீக சொத்தை அவங்க அனுபவிக்க முடியாது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்காது. என்னதான் நம்ம குலதெய்வத்துக்கு போனாலும் அந்த குலதெய்வம் நமக்கு வழிவிடாது. அப்ப அந்த குலதெய்வத்துக்கு நமக்கு ஒரு திரை போட்ட மாதிரி ஒரு ஃபீலு நமக்கு இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாம கூட இருந்திருக்கு. அடுத்தது குழந்தைங்களால மனக்கவலை ஏற்படும். குழந்தை இல்லையேங்கிற ஒரு கவலை இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம நல்லபடியா படிப்பு கொடுக்க முடியல, அடுத்தது ஒரு வேலை அமைச்சு கொடுக்க முடியல. அடுத்தது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களை நம்மளால செய்ய முடியல. இது எல்லாமே அந்த பாதிப்பை நமக்கு கொடுக்கும் திருவாதிரை 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது திருவாதிரை 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா 4 வயசுக்குள்ள அவங்களுடைய தாயாருக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை இவங்களுக்கு பாதிக்கும். அடிக்கடி உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம், சொத்து, சுய சொத்து, நான் சம்பாரிச்சு நானே சொத்து வாங்குறது, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு கனவு மாதிரி இருக்கும். அப்படியே அந்த சொத்து வாங்கினாலும் அந்த சொத்துல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துடும். நான் பார்த்தா நல்ல சொத்தா தான் இருக்கும், இவங்க வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒரு வில்லங்க அவங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் தான் பிறந்த மாசம் தமிழ் மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு, அதுதான் நம்ம பிறந்த மாசம், நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுதான் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம மாசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாசத்துல வரக்கூடிய நட்சத்திரத்தன்னைக்கு அதிராம்பட்டினத்துல இருக்கக்கூடிய அபயவரதீஸ்வரர், அபயவரதீஸ்வரர் இந்த ஆலயத்துக்கு போய் ஒரு முறை வயசு எத்தனையோ அத்தனை விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு, கோவில் வாசல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பச்சை பயிரில் உங்களால் ஏதாவது ஒரு பலகாரமோ அல்லது இனிப்போ ஏதாவது செய்ய முடிஞ்சா அந்த பச்சை பயிரில் செஞ்சுட்டு போயிட்டு தானம் கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிசேஷன் வாழ்ந்த பூமி, ஆண் பாதி பெண் பாதி உள்ள அலி கிரகம். அதனால புதனுடைய ஆளுமை முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கர்மாவானது கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.